கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இன்றைய இந்த நாளுக்காக ஆண்டவரிடம் மன்றாடுவோமாக. இந்த நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவருடைய பிரசன்னம் எங்களோடு இருக்க வேண்டும் என்று சொல்லியும், எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லியும், எங்களுடைய குடும்பங்களையும் எங்களுடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. லூக்காஸ் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது, உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்திற்கு போயிருக்கும் தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாயிருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் உடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாய் இருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். இன்றைய இந்த வாசகத்தின் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, வாழ்வு மூலம் கடவுளை புகழ்வோமாக. இந்த உலகத்தில் நமக்கான கடமையை நாம் நிறைவாக செய்கிற போதுதான் நாம் நிறைவை பெறுகிறோம். இந்த உலகத்தை விட்டு எப்போது செல்ல வேண்டும் என்கிற நேரம் யாருக்கும் தெரியாது, முடிவும் யாருக்கும் தெரியாது. எப்போதும் வரலாம். நேற்று இருந்தவர்கள் இன்று இல்லை, நாளை யார் யார் இருப்பார்கள் என்பதும் தெரியவில்லை. அதுதான் நமது வாழ்வு. முடிவு எப்போதும் வரலாம் என்பதுதான் நிதர்சனம். அந்த நிச நிதர்சனத்திற்கு நாம் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். இந்த நிரந்தரம் இல்லாத உலகத்தில் எந்நேரமும் நமக்கு அழைப்பு வரலாம் என்கின்ற சூழலில் நமது கடமையை ஆற்றுவதற்கு நாம் மறந்துவிடக்கூடாது. யோவான் நற்செய்தி பதினேழாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகிறது, நான் செய்யுமாறு நீர் என்னிடம் ஒப்படைத்திருந்த வேலையை செய்து முடித்து நான் உம்மை உலகில் மாட்சிப்படுத்தினேன். இயேசு தனது தந்தையை மாட்சிப்படுத்துகிறார். இவ்வாறு அவருடைய கடமையை சரிவர செய்து மாட்சிப்படுத்துகிறார். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்தது குறுகிய முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தான். காலம் குறைவாக இருந்தாலும் இயேசு குறை சொல்லவில்லை. கடமையை சரிவர வாழ்ந்து நிறைவான வாழ்வு வாழ்கிறார். எப்படி தனது கடமையை சரிவர வாழ்ந்து நாம் நமது கடமையை நிறைவாக செய்கிற போது கடவுளை மாட்சிப்படுத்துகிறோம். கடவுளை வெறும் வார்த்தையால் மட்டுமல்ல, நமது வாழ்வாலும் மாட்சிப்படுத்த முடியும் என்பது இங்கே நமக்கு சொல்லப்படுகிற செய்தி. கடவுளை மாட்சிப்படுத்துவதற்கு நாம் அனைவரும் அழைக்கப்படுகிறோம். எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பதல்ல, எவ்வளவுக்கு நிறைவோடு வாழ்ந்தோம், எவ்வளவுக்கு நமது கடமையை சிறப்பாக செய்தோம் என்பதில்தான் நமது வாழ்வு அடங்கி இருக்கிறது. நமது வாழ்வு மூலமாக கடவுளை புகழ்வோம். ஆமென்.